வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்ற தலைப்பிலே வடதேசத்து மகான்களுடைய சரித்திரத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே அந்த மகான்கள் வரிசையிலே 31வது மகானாக துவாரகா ராமதாசர் என்பவருடைய சரிதத்தை இப்பொழுது நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கண்ணன் அரசு செய்த துவாரகாபுரிக்கு 140 மைல் தூரத்தில் டாங்கேர்னு ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ராமதாசர்ங்கிற பெயர் உள்ள ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவர் தினசரி உஞ்சவிருத்தி எடுத்து தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி வந்தார். அவர் உஞ்சவிருத்தி எடுத்ததோடு இல்லாமல் பகவானுடைய தினந்தோறும் பகவானுடைய நாமாவை சொல்லிக்கொண்டு உஞ்சவிருத்தி எடுக்க போகும்போது பகவானுடைய நாமாவளியை சொல்லிக்கொண்டு பகவானுடைய கீர்த்தனைகளை பாடிக்கொண்டு உஞ்சவிருத்தி எடுப்பார். ஆகவே அவருக்கு எல்லோரும் அந்த கிராமத்தில் உள்ள ஜனங்களெல்லாம் அவருடைய பிஷை பாத்திரத்தில் அரிசியிட்டு அவருக்கு ஆதரவளித்து வந்தனர். அவர் தன்னுடைய ஜீவனத்துக்கு உண்டான அளவுக்கு உண்டான பிச்சை நிரம்பின உடனே அதோடு திரும்பிடுவார். அன்றைய ஜீவனத்துக்கு உண்டான அளவுக்கு அவருக்கு பிச்சை கிடைச்ச உடனே அரிசி. அதனால் அவருக்கு எல்லோரும் அவருடைய பாத்திரத்தை நிரப்புவதற்கு அவரவர்கள் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு தினசரி அவருக்கு உணவு விட்டு வந்தார்கள். இப்படி வீட்டில் வைத்து கொண்டிருந்தார். ஒரு சின்ன குடிசையில் தான் அவர் தங்கியிருந்தார். அவர் வீட்டில் துளசி மாடம் கட்டுவதற்கு கூட வழி இல்லை. ஏன்னா அவர் ஒரு சின்ன சாதாரண எளிமையான குடிசையில் சாதாரணமாக தங்கியிருந்தார். வசதி இல்லை. தினமும் உஞ்சவருத்தி எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் அவர் எல்லோருக்குமே நல்ல விஷயங்களையும் பகவத் சத்து விஷயங்களை சொல்லி பகவானை வழிபடுவதற்கு வெறும் ஆச்சார அனுஷ்டானங்கள் மாத்திரம் போதாது, தூய்மையான சிந்தனை இருக்கணும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், பகவானுடைய நாமாவளியை உச்சரிக்க வேண்டும் என்று நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டு வருவார்.
ஒவ்வொரு வருஷமும் ஆஷாட ஏகாதசிக்கு துவாரகை போவார். தமது கையினாலேயே சேகரித்த திருத்துழாய்களை பகவானுக்கு மாலையாக கட்டி சமர்ப்பணம் செய்து ஏகாதசி விரதம் இருப்பார். துவாதசியிலே தான் சேமித்து வைத்த அந்த அரிசியை எடுத்து ஏதோ அதிதிகளுக்கு தன்னுடைய கொஞ்சம் பேருக்கு அன்னதானம் செய்து துவாதசி பாராயணம் பண்ணுவார். இப்படி 25 வருடங்கள் அவர் தொடர்ந்து செய்து வந்துகிறார். இதுவரை பிரதி மாதமும் ஏகாதசி அன்னைக்கு அவருடைய வீட்டில் இரவில் விசேஷ பூஜை செய்து துவாதசி அன்று தன்னுடைய சக்திக்கு ஏற்பட்டவரை அந்த உஞ்சவரத்தில் இருந்த அரிசியை வைத்து கொண்டு யாருக்காவது துவாதசி அன்றைக்கு ஏகாதசி விரதம் முடிஞ்சவுடன் தன்னோடு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு யாருக்காவது அன்னம் விட்டு விட்டு அவர் சாப்பிட்டு கொண்டு வருவது வழக்கமாக இருந்தது. அவர் பக்தி பஜனை செய்யும் போது அவர் ஒன்று சொல்லுவார், பக்தி மாத்திரம் இருந்தால் போராது, நல்ல ஒழுக்கம் இருக்க வேண்டும், மக்கள் ஒருவரோடு ஒருவர் அன்புடன் பழக வேண்டும், எல்லாரும் அனுசரித்து நடக்க வேண்டும், பிறர் துயரத்தை தம் துயரென கருதி வாழ வேண்டும், இப்படி பொய், பொறாமை, சூது, கபடம், கோபம் இவைகளெல்லாம் ஒழித்து மக்கள் தன்னுடைய கர்மாக்களை சரியாக செய்ய வேண்டும் என்று நல்ல நல்ல உபதேசங்களை அவர் சொல்லுவார். ஆகவே இதயத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். மனசு சுத்தமாக இருக்கணும். மனசில் மனத்துக்கண் மாசிலாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற, அதான் வள்ளுவன் சொன்னது. மனம் சுத்தமாக இருந்தால் இறைவன் அதில் குடி வருவதற்கு ரொம்ப சுலபமாயிடும். ஆகவே இவர் இந்த மாதிரி நல்ல ஒழுக்கங்களை சொல்லி நல்ல விஷயங்களை சொல்லி வந்ததால் அவரை எல்லோருமே துவாரகா ராமதாசர் என்று அழைக்க ஆரம்பித்தனர். இப்படியே பல நாட்கள் கடந்து விட்டன. இவருக்கு வயதாகிவிட்டது. ஒரு வருஷம் வருஷம் நான் சொன்ன மாதிரி ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு அங்கே துவாரகை போய் கண்ணனை வணங்கி ஏகாதசி பாராயணத்தை முடித்து விட்டு அடுத்த துவாதசி அன்னைக்கு ஏதோ அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னாலான துவாதசி பாரணைக்கு உணவை கொடுத்து சுட்டு அப்புறம்தான் அவர் சாப்பிட்றது வழக்கம். அவர் போனார். இந்த ஆஷாட ஏகாதசிக்கு அவர் உடல் தளர்ந்து விட்டது. ஒரு கிருஷ்ணனுடைய சந்நிதியில் நின்று ஏகாதசி பாராயணம்லாம் பண்ணிவிட்டு கண்ணீர் மல்க கிருஷ்ணனிடம் சொல்கிறார், சுவாமி, வாய்விட்டே அழற்றுகிறார், என்னுடைய உடல் தளர்ந்து விட்டது, அடுத்த வருஷம் நான் வருவேனா, வரக்கூடிய உடலில் சக்தி இருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் என்னால் ஏகாதசி என்று உன்னை தரிசனம் பண்ணாமல் இருக்க முடியாது.
நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று சொல்லிவிட்டு புலம்பிவிட்டு அவர் அங்கே இருந்த ஒரு சுற்றுப்பிரகாரத்தில் போய் உட்கார்ந்துட்டார். உட்காந்துட்டு கண்ணீர் மல்க அந்த பார்த்த பகவானுடைய திருமேனியை நினைத்து கொண்டு நாமாவளியை சொல்லி கொண்டிருக்கிறார். சொன்ன உடனே இரவு இவர் அங்கே கோயில் மண்டபத்திலே உட்கார்ந்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார். அப்பொழுது பகவான் அவர் காட்சி தருகிறார். உடனே இதே என்ன பிரார்த்தனை வைத்தாரோ அதே சொல்றார். சுவாமி, இந்த உடல் சக்தியோடு இருக்கும்போது நான் வந்து உன்னை தரிசனம் பண்ணி கொண்டிருந்தேன். உன்னுடைய திவ்யமான அலங்காரங்களை பார்த்து அனுபவித்தேன். இப்பொழுது எனக்கு உடல் தளர்ந்து விட்டது. இப்பொழுது நீ தானே என்னை ஆதரிக்கணும். நான் என்ன செய்வேன் அடுத்த வருஷம் என்னால்? ஏன்னா அப்போல்லாம் நடந்து தான் போகணும். அதோட ஒரு வாகனங்களை ஏற்படுத்தி கொண்டு போவதற்கு வசதியும் போகாது இவருக்கு. ஏன்னா நான் சொன்ன 150 மைல் தூரம் அங்கேருந்து நான் வர முடியாதே, நீ எனக்கு அனுகிரகம் பண்ணுவியான்னு கேட்டார். பெருமாள் சொன்னார், நீ ஏன் கவலைப்படுற, நான் இப்போயே உன்னோட வரேன்னார், உன்னோட வந்து இருக்கேன்னார். இவருக்கா ஆச்சரியம், அதே நேரத்தில் நம்பிக்கையும் இல்லை. சுவாமி, நீங்கள் என்னோட வரீங்களா? நீங்கள் என்னோட வந்தீங்கன்னா ஊரில் உள்ளவங்கெல்லாம் நான் திருடிட்டு போயிட்டேன்னு சந்தேகப்படுவாங்களே, நான் உங்களை கூட்டி கொண்டு போவதற்கு எனக்கு என்ன வசதி இருக்குது அப்படின்னார். உடனே அங்கே ஒரு தங்கத்தேர் ஒன்று வந்திருந்தது. இரவு நடுநிசி, இரவு தங்கத்தேர் ஒன்று வந்தது. அதில் பகவான் ஏறி உட்காந்துட்டு, ராமதாசா நீ வந்து உட்காந்துக்கோன்னார். பெருமாள் சொல்லும்போது அதுக்கு மறுப்பு ஏது, உட்காந்துட்டார். நேராக இவருடைய குடிசைக்கு போயிட்டார். அடுத்த நாள் காலம்பரை டாங்கேர் கிராமத்துக்கு பெருமாள் போயிட்டார். துவாதசி அன்றைக்கு கோயிலை திறந்து அங்கே சந்நிதியில் பார்த்த அர்ச்சகர்கள் கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை காணோம்.
உடனே அர்ச்சகர் சொல்லிட்டார், நேற்று ராத்திரி யாரோ ஒரு பிராமணர் டாங்கேர் கிராமத்துலேருந்து வந்தார். அவர் தான் பகவான் முன்னால் வாய் விட்டு அலறினார், இனிமேல் அவனை பார்க்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு. அதனால் அவர் தான் எடுத்துகிட்டு போயிருக்கணும்னு சொல்லி நேராக டாங்கேர் கிராமத்துக்கு அந்த ஊர் மக்கள்லாம் படையெடுத்து வந்து விட்டார்கள். இந்த ஊர் கோயில் நிர்வாகஸ்தர்கள் சில முக்கியமானவர்கள்லாம் இவருடைய வீட்டுக்கு வந்து இவர் வாசலில் வந்து இந்த குடிசை வாசலில் வந்து பார்த்தா பெரிய கூட்டம். பெருமாளை காணோம், உங்கள் வீட்டில் தான் இருக்கணும், நான் தேடி வரேன்னு சொல்லி வந்துட்டு. இவருக்கா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ ஏன்னா பெருமாள்கிட்ட போய் அந்த பெருமாள்கிட்ட முறையிட்டார். அந்த விக்கிரகத்துக்கு முன்னால் நின்று, சுவாமி நான் அப்போவே சொன்னேனே, நீங்கள் பாட்டுக்கு என்னோட வரேன்ட்டு வந்துட்டீங்களே, இப்போ நம்புவாங்களா? நான் எப்படி இதை நிரூபிக்கிறது? உங்களுடைய இந்த விக்கிரகத்தை இங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னா பார்த்துட்டாங்கன்னா என்னை கொண்டு போய் இந்த வயசான காலத்தில் எனக்கு சிறை தண்டனை மற்ற தண்டனையெல்லாம் கிடைக்குமே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலையேனா. பெருமாள் சிரிச்சுட்டே ஒன்றுமே பதிலே சொல்லலை. விக்கிரகம் அப்படியே அசையாமல் இருக்குது. இவர் பார்த்தா இனிமேல் வேறு வழி இல்லைன்னு சொல்லி கொல்லை பக்கம் இருக்கிற ஒரு பாழும் கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டார். பின்பக்கத்து வழியால் எங்கள் வீட்டை தேடிக்குங்கோன்ட்டார். உள்ளே போய் தேடி பார்த்தார்கள், இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு சந்தேகம் விடலை. சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது மண்ணில் புதைச்சி வச்சுருப்பாருன்னு சுற்றி வீட்டினுடைய சுற்றி பூரா தேடி பார்க்கும்போது அங்கே பாழும் கிணறு ஒன்று இருக்குது, கிணறு. அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி பார்ப்போம்னு சொல்லி இறங்கி பார்த்தா அந்த விக்கிரகம் இருந்தது. விக்கிரகத்தை எடுத்துன்னு வந்துட்டார். இந்த கிணத்துக்குள்ளே போன உடனே இவர் இப்போ இங்கே இவருக்கு வயிற்றை கலக்கி எடுத்து எல்லோரும் இறங்கி கிணத்துக்குள்ளே இறங்கின உடனே ஆஹா மாட்டிட்டோமேன்னு பெருமாள்கிட்ட கதறார். தன்னுடைய குடிசையில் போய், சுவாமி நான் உங்களை கூப்பிட்டேனா, ஏதோ ஆறுதலுக்காக கூப்பிட்டேன், நீங்களாக வரேன்னு வந்தீங்க, நான் கேட்டதுக்கு பதிலும் சொல்லலை, இப்படி எனக்கு சிக்கல் வருமேன்னு என்னை இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே சுவாமி. பெருமாள் சொன்னார், அவங்களுக்கு என்னுடைய விக்கிரகம் வேணுங்கிறதுல என்ன மாதிரி விக்கிரகம் இருந்தால் போகிறோம், அதனால நீ எடைக்கு எடை தங்கம் தரேன்னு சொல்லிடு, என் எடைக்கு அவன் வேறு விக்கிரகம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு. வேறு வழி இல்லையே, இல்லாட்டி விட மாட்டாங்க. ஆகவே அவர்கள் தன் அந்த விக்கிரகத்தை எடுத்துன்னு வந்து விட்டார்கள். இவர் சொல்கிறார், இல்லை பெருமாளாக தான் வந்தார்னு நம்புவாங்களா? ஆனால் நம்புகிற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டால் அடுத்த நாளே வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க தேரில் வந்துடுவாங்க, தேரில் இதில் இவரோ காசு பணம் வசதி இல்லாதவர். ஒரே நாளில் அங்கேருந்து 150 மைல் தூரம் அந்த விக்கிரகத்தை தூக்கி கொண்டு இவர் முதுமையில் இருக்கக்கூடியவர் தூக்கி கொண்டு வந்திருப்பாருங்கிறதும் நம்ப முடியல. இவர் சொல்கிறத மறுக்கவும் முடியல. ஏன்னா இவரை திருடக்கூடிய மாதிரி தெரியல. ஏன்னா எல்லா ஜனங்களும் ஊர் ஜனங்கள்லாம் அவரை பற்றி நல்ல விதமான இது இருக்குது. உடனே இவர் சொன்னார், நான் வேணா ஒன்று செய்கிறேன், பெருமாள் என்னோட இருக்கணும்னு ஆசைப்படுறார், அதனால் நான் கூட்டின்னு வந்துட்டேன். வேணாலும் எடைக்கு எடை, இந்த பெருமாளுடைய எடைக்கு எடை நான் தங்கம் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை வாங்கிட்டு பெருமாளை என்கிட்ட விட்டுட்டு போங்கன்ட்டார். எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீரோ ஒஞ்சி விருத்தி பிராமணன், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இந்த பெருமாளுக்கு அளவுக்கு எடைக்கு எடை உன்னால் எப்படி தங்கம் தர முடியும்? இல்லை சுவாமி தந்துடுறேன். சரி, தராசு தயார் செய்யப்பட்டது. ஒரு பக்கம் கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை ஏற்றி வைத்தார்கள். கிருஷ்ணன் அப்படியே சிரிச்சுட்டே துவாரகா ராமதாசர் பார்த்து சிரிச்சுட்டு சொன்னாராம். அது கிருஷ்ணன் அவருக்கு தான் தெரிகிறது. ஒரு காலத்தில் சத்யபாமாவுடைய கர்வத்தை பங்கம் பண்ணுவதற்காக நான் துலாபாரத்துக்கு ஒத்துக்கிட்டேன், இப்பொழுது உன்னுடைய பக்தியை நிலைநாட்டுவதற்காக நான் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த துலாத்தட்டில் ஒரு பக்கம் அமர்ந்தார். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவருடைய மனைவியுடைய மூக்குத்தியுடைய திருகாணி மாத்திரம் வச்சுருந்துருக்கார் போல இருக்கு உள்ள. அதை கொண்டு வந்து போடு அப்படின்னார். உடனே இந்த மூக்குத்தியுடைய திருகாணி எடுத்துகிட்டு என்கிட்ட இதுதான் தங்கம் இருக்குது, இதுதான் எடைக்கு எடை தங்கம்னு சொல்லி அதை கொண்டு வந்து காமிச்சார். ஜனங்கள்லாம் சிரித்தார்கள். என்ன ஒரு சின்ன திருகாணி, பெருமாளுடைய அந்த விக்கிரகத்தினுடைய கணம் ரெண்டு பேர் தூக்கினா தான் அந்த பெருமாளை தூக்க முடியும், அப்படி கனமாக இருக்குது, இதுக்கு இந்த திருகாணி எப்படி சமமாகும் என்று இருந்தாலும் சொல்கிறாரே. இந்த திருகாணி இன்னொரு தட்டில் துலா தட்டில் இன்னொரு தட்டில் வச்ச உடனே இரண்டும் சமமாக நின்றது. உடனே அவருடைய பக்தியை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டு விட்டு அந்த அர்ச்சகர் உடனே, சுவாமி, பெருமாளுடைய திருவுள்ளம் உங்களோடையே இருக்கணும்னு ஆசைப்படுறார் போல இருக்கு, அதனால் உங்களுடைய பக்தியை இந்த உலகத்தினருக்கு தெரிவிப்பதற்காக தான் இப்படி பெருமாள் லீலையை நடத்தியிருக்கார் என்று சொல்லி அனைவரும் அவரை வணங்கி விடைபெற்றனர் என்பதோடு ஸ்ரீ துவாரகாபுரி ராமதாசருடைய சரிதம் நிறைவு பெறுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பகவான் பக்திக்கு அடிமை. அதான் ஆழ்வார் சொல்லும்போது சொல்லுவார், தளவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடும் கொடி போல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி வடதளமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. உனக்கு எப்படிப்பட்ட இடம் இருக்குது தெரியுமா பெருமாளே? வைகுந்தம் இருக்குது, திருவேங்கடம் இருக்குது, துவாரகாபுரி இருக்குது. இதெல்லாம் எப்படிப்பட்ட இடங்கள்? இப்படிப்பட்ட இடங்களையெல்லாம் இடவகைகள் இகழ்ந்துட்டு இதெல்லாம் நல்லா இல்லைன்னு நினச்சிட்டு என்னுடைய அழுக்கு படிந்து என்னுடைய மனசுக்குள்ளே இருந்துட்டு என்னுடைய மனசுக்குள்ளே குடி புகுந்து என்னை எனக்கு ஆட்சி செய்கிறாய். அதில் இன்னொன்று சொல்வார், பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழகிவிட்டு ஓடி வந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனியுலகே என்றென்று உனக்கிடமாய் இருக்க என்னை உனக்குறித்தாக்கினே. உனக்கு எத்தனை சொந்தம் இருக்குது? அப்படிப்பட்ட தாயார் பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழக விட்டு ஓடி வந்து, தாயாரை விட்டு நீ பிரிஞ்சிருக்க மாட்டேன், ஆனால் அப்படிப்பட்ட தாயாரை விட்டு பிரிந்து பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழக விட்டு ஓடி வந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாளம்பி. என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு சமுத்திரம் இருக்குது, அது திரும்ப திரும்ப அலைஞ்சிருக்கு. என்னென்னா நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் அலை போல் வந்துருக்கு. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. நம்மளுடைய மனசுக்குள்ளே அலையலையாக ஒன்று ஒன்று எப்படி கடலில் அலைகள் வந்துட்டுருக்கோம், ஒன்று போக ஒன்று ஆசை அலைகள் வந்துட்டே தான் இருக்கும். அதுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாது. ஆனால் நீ இருக்கக்கூடிய அடல்ங்கிறது திருப்பாற்கடல்.
அப்போ பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழக விட்டு ஓடி வந்தன் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி. நீ செய்யக்கூடிய மாயமானது எப்படி இருக்குன்னா, என்னுடைய மனக்கடல், இந்த ஆசைகள் அலையலையாக வந்துட்டு இருக்கக்கூடிய என்னுடைய மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி. அதுவும் உன்னுடைய மாயம்தான். என்னுடைய மனசுக்குள்ளே இருந்து கொண்டு எனக்கு அனுகிரகம் பண்ணுறதுங்கிறது ஒரு மாயம். தனிக்கடலே, நீயே ஒரு கடல். கருணாமிரதம்னு பேர் பெருமாளுக்கு. கருணாசாகரன், கருணை கடல். தனிக்கடலே, தனி உலகே, உனக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்குது. வைகுந்தம் இருக்குது, பரமபதம் இருக்குது. தனிக்குடலே தனியுலகே என்றென்று உனக்கிடமாக இருக்க. உனக்கு எத்தனையோ சொந்தங்கள் இருக்குது, உனக்கு இந்த உலகமே சொந்தம், எல்லா ஜனங்களும். அப்படி இருக்கும்போது என்னை உனக்கு சொந்தமாக்கிண்டியேப்பா. தனிக்கடலே தனி உலகே என்றென்று உனக்கிடமாக இருக்க என்னை உனக்குரித்தாக்கினே, என்னையும் உனக்கு அதில் ஒரு சொந்தமாக்கிண்டியேப்பா அப்படின்னு ஆழ்வார் அனுபவிப்பார். இதில் வந்து என்ன தெரியறதுன்னா, பகவான் மீது நாம் பக்தி கொண்டா மற்றதெல்லாம் பகவான் பார்த்துக்குவார். அதற்கு இந்த மகான்களுடைய சரிதம் நமக்கு துணையாக இருக்கிறது. இந்த மகான்களுடைய சரிதங்கள் பார்க்கும்போது நமக்கு மனதளவில் யாருக்கும் கெடுதல் நினைக்காம மனத்தளவில் தூய எண்ணத்தோடு நம்ம பகவானுக்கு என்ன செய்யணுங்கிறதே பெருசு இல்லை. எவ்வளோ செய்ய போகிறோம், அர்ச்சனை பண்ணுறோமா, இப்போ அபிஷேகம் பண்ணுறோமா, அதெல்லாம் ரெண்டாவது. யாருக்கும் கெடுதல் இல்லாமல் நல்ல விஷயங்களை பேசி, பகவானுடைய நாமாவளியை பேசி, பகவானுடைய பெருமைகளை பேசி பகவானை அனுபவித்து வந்தால் பகவான் அழையாத விருந்தாளியாக வந்து நம்முள் இருந்து கொள்வார். அதை நம்முடைய பல்வேறு ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பல்வேறு மகான்களும் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்ற வகையிலே இன்றைய தினம் துவாரகா ராமதாசருடைய சரிதம் நமக்கு உறுதி செய்கிறது. ஆகவே பகவானுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு தூய்மையான மனசோடு, அதான் நாச்சியார் சொல்லும்போது, தூயமாய் வந்தோம் துயிலிழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் ஆற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீக்கேலோ ரொம்பாவான்.
வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும்னா. பகவானை வாயினால் பாடணும், மனசுனால பகவானுடைய சிந்தனையை கொண்டு வரணும். இது ரெண்டும் இருந்தால் போதும். மற்றதெல்லாம் அப்புறம்தான். நம்ம செய்யக்கூடிய மற்ற அனுஷ்டானங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். நம்முடைய போன ஜென்ம கர்மாக்கள், இனி செய்யக்கூடிய அறிஞ்சு மரியாதை செய்யக்கூடிய அத்தனை தவறுகளும் தீயினில் தூசாகும்னா. இப்போ நாச்சியார் மகான்களெல்லாம் நம்ம போன்ற சாதாரண கிரகஸ்தர்களுக்கு வாழ்ந்து காட்டி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய வழியிலே தூய மனத்தோடு பகவானை நினைத்து கூடியவரை நம்மால் ஆன உதவிகளை செய்து நாம் வாழ்வில் உய்யுடையோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியர்லாத இறைவா நீதாராய் பறையலோ ரம்பாவாய். இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பொரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.